விமர்சனத்திற்கு உள்ளான கேப்டன் பிரபாகரன் மறு வெளியீடு, பணத்திற்காகவா பாசத்திற்காகவா? மறைந்த நடிகர் விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் மீண்டும் வெளியானது. இந்த படத்தை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தனது மகனுடன் இணைந்து நெய்வேலியில் உள்ள ஒரு திரையரங்கில் பார்த்தார். படம் பார்த்தபோது அவர் கண்ணீர் விட்டு அழுததாக கூறப்படுகிறது. இந்த மறு வெளியீடு விஜயகாந்தின் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. ஒரு புறம் ஒரு நடிகரின் நினைவை போற்றும் வகையில் அவரது படத்தை மீண்டும் வெளியிடுவது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அரசியல் ரீதியாக தேமுதிக சந்திக்கும் பின்னடைவுகளுக்கு மத்தியில் விஜயகாந்தின் நினைவுகளை பயன்படுத்தி மீண்டும் மக்களை கவர இந்த முயற்சி செய்யப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தேமுதிகவின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் பிரேமலதாவின் கண்ணீர் வெறுமனே ஒரு உணர்ச்சி பூர்வமான நிகழ்வாக இல்லாமல் அரசியல் லாபத்திற்காக அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகமாக இருக்கலாம் என்று சிலர் விமர்சிக்கின்றனர். பிரேமலதா கண்ணீர் விட்ட காட்சிகள் திட்டமிட்டு சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுவதாகவும் இதன் மூலம் விஜயகாந்த் மீதான மக்களின் அனுதாபத்தை பெற முயல்வதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் ரீதியாக பின்தங்கியுள்ள ஒரு கட்சியை சினிமா மூலம் மீட்டெடுக்கும் ஒரு முயற்சி போல இது தோன்றுகிறது. விஜயகாந்தின் புகழை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவது சரியா என்ற விவாதம் தற்போது சமூக வலைத்தளங்களில் சூடு பிடித்துள்ளது.